Aadhi Bharathi சீரியலில் பாட்டுக்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி கோபமாக இருக்கனால அவங்களுக்காக வந்து இவங்க ரெண்டு பேரும் தமிழும் சரி ஆதியும் ரெண்டு பேரும் வந்து பரிகாரம் செய்ய சம்மதிக்கிறாங்க. உடனே சந்தோஷம் தாங்க முடியாமல் ஆதி கிட்டக்க வந்தப்போ நோ நோ நம்ம வந்து எல்லாரும் விரதம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி வந்து அசந்து தூங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எந்திரிச்சு பார்க்குறாங்க. எந்திரிச்சு பார்த்தோன்னா வந்து ஆதி என்ன ஆச்சு, என்னை எழுப்பவே இல்லையே அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல நீங்கள் தூங்கட்டும்னு தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா விளக்கு ஏற்றி வச்சுருந்தது வந்து அணைஞ்சிருக்கு. அதை பார்த்தோன்னே வந்து கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க பாரதி. என்ன ஆச்சு, நான் ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் பக்கத்துலேயே இருந்து விளக்கு பார்த்துருக்கணும், நான் ஏற்றி வச்ச விளக்கை வந்து க கவனமாக வச்சுக்காம இப்படி வந்து அசால்ட்டாக விட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் வந்து சொல்கிறாங்க ஆதி, நீங்கள் விளக்கேற்றி வச்சது வந்து அணையாமல் பார்த்துக்கணும் அவ்வளோதானே, இங்கே வாங்கன்னு சொல்லி பாரதி கிட்டக்க வந்து அழைச்சிட்டு வந்து பூஜை ரூம் பக்கத்தில் பார்த்தா அட்டையை வச்சு பாரதிக்கு ஆக வந்து தூங்காமல் ஆதி ஃபுல்லாக வந்து அந்த விளக்கை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அதை பார்த்தோன்னே வந்து பாரதிக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை. எனக்காகவா ஆதி இதெல்லாம் செஞ்சீங்க, உங்களுக்காக இல்லைங்க நமக்காக செஞ்சேன் அப்படின்னு வந்து சொன்னோன்னே, சரி நீங்கள் குளிச்சுட்டு வந்துருங்க நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதியை குளிக்க அனுப்பி விட்டுட்டு இந்த பக்கம் பாரதி வந்து காஃபி பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து ஆண்டாள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து ஓடி வந்து அழகரை வந்து கட்டி பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி என்னாச்சு, ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு. ஆமாம் என் அப்பாக்காக வந்து நம்பூதிரியெல்லாம் அழைச்சிட்டு வந்து பரிகாரம்லாம் செஞ்சல அதில் தான் அப்படிங்கிறப்ப, சேச்சா உன் அப்பாக்காக நான் செய்யலை, எல்லாமே வந்து எனக்காக தான் செஞ்சேன் அப்படின்னோடனே, உனக்காக? ஆமாம் தேவையில்லாமல் எல்லா பிரச்சனையும் என் தலையில் வந்து விடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்க, ஏன் நான் உன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நான் வந்து உள்ளே போகிறதுக்கா, அதெல்லாம் சரியாகாது அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அட பாவி, அப்போ வந்து என் அப்பா மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லையா அப்படின்னு, உன் அப்பா மேலே நான் ஏன் பாசமாக வச்சுருக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மறுபடியும் கையை வந்து இப்படி இப்படி சுற்றுறாங்க. அதை பார்த்தோன்னா பாட்டி வந்துடுறாங்க. உனக்கு சொல்லி கொடுத்ததே நான் தான், நீ வந்து என் பேரனை வந்து வம்புழுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாள் கிட்ட வந்து அசையாத லெவலுக்கு வந்து அப்படியே நிற்க வச்சிடுறாங்க. பாட்டி இது வந்து விஷயத்தை என்கிட்ட சொல்லித்தரவே இல்லை, இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்கா பார்க்க, வந்து இவன் வந்து கொஞ்ச நேரம் வந்து அஞ்சு நிமிஷம் அமைதியாக வாயை திறக்காமல் இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். காதில் வந்து சத்தம் வந்து எதுவும் கேட்காம நிதானமாக லொட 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 லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆண்டாளை வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அழகர். இவ எப்போ பார்த்தாலும் வந்து பேசிக்கிட்டே இருக்கேன், உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், இது நியாயமா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக வந்து டே அஞ்சு நிமிஷம் முடிய போகுது அப்படின்னு பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கிட்டக்க வராங்க. வந்தோன்னே வந்து கையை பிடிச்சி, ஏன்டா எனக்கு வந்து எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா, எங்கள் அப்பாவுக்காக வந்து போனால் போதுன்னு விட்டால் நீ ரொம்ப ஓவராக பேசுகிறேன்னு வந்து நாலு அடி முதுகில் வந்து தர்மடி அடிக்கிறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. அதுக்கப்புறமா வந்து இங்கே ஆதி பாரதி தமிழ் மூணு பேரும் வந்து கிளம்புறது கோயில் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து என்ன தமிழ் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாப்பா இன்றைக்கி கலர் ட்ரெஸ்ஸு வந்து நான் இன்றைக்கி லீவு கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னோட, அதெல்லாம் கிடையாது, என்ன விளாட்றியா, போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, அதுவும் பக்கத்தில் இருக்க கோயில்னா பரவாயில்ல, ஏழு கிலோமீட்டர் அந்த காட்டுக்குள்ளே போய் வந்து அவ்வளோ தூரம் நடந்து போகணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது, கால் வலி வரும், அதனால் நீ எங்கேயும் போக வேணாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து வீட்டிலேயே இருக்க சொல்லிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து ஆண்டாள் வராங்க. வந்தோடனே வந்து ஏன் அது இப்படி வந்து தமிழ் வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஆமாங்க, அது மட்டும் கிடையாது, இப்போ பாரதிக்கு வந்து ஏற்கனவே காலில் வந்து அடிபட்டு இருந்துச்சு, கஷ்டப்பட்டு அவங்களால அவ்வளோ தூரம்லாம் வந்து ஏழு கிலோமீட்டர் நடக்கிறது சிரமமாக இருக்கும், அவங்களுக்கு வந்து கால் வலிக்கும் இல்லை, அப்புறம் ராத்திரி ஃபுல்லாக தூங்காமல் வந்து கஷ்டப்படுவாங்க, எனக்கு தான் மனசு வலிக்கும், அதனால் வந்து பாரதிக்கு சின்னதாக வந்து கஷ்டம் இருந்தால் கூட என்னால் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பண்ணிட்டு போங்க, ஆனால் தமிழ் அழைச்சிட்டு போகாமல் இருந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதி சொல்லிட்டு போனோன்னே, ஆதி மாதிரி உனக்கு ஒரு புருஷன் வந்து கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கன்னத்தை கிள்றாங்க பாரதிக்கு. சரி என்ன இப்போ தமிழ் வந்தாகணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப இவ்வளோதான விஷயம், ஏற்கனவே வந்து சென்னைக்கு ஒரு தடவை அழைச்சிட்டு போனோம்ல, அப்போ அது மாதிரி அழைச்சிட்டு போக வேண்டியதா அப்படின்னு. ஆமாம், அவள் எங்கே சென்னைக்கு போனான் அப்படின்னு, நான் தான் அனுப்பி வச்சேன் ஆதி கூட வந்து அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காக அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? அதெல்லாம் எப்பயோ நடந்துச்சு விடு, அந்த மாதிரி அழைச்சிட்டு போய்க்கலாம் விடு அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கோயிலுக்கு வந்து தர்ம தர்மலிங்கத்தோட வந்து மொத்த பேரும் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்தோடனே இந்த கோயிலை பற்றின வந்து விசேஷமான விஷயத்தெல்லாம் வந்து தர்மலிங்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் நம்மக்கிட்ட வந்து பாவம் செஞ்சுருந்தாலும் அது எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அது மட்டும் இல்லை, இங்கே வந்தால் பசி இதெல்லாம் வந்து இப்போ விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், மனசார வந்து நம்ம வேண்டிக்கிட்டோன்னா அது எல்லாமே நிச்சயமாக இந்த கோவிலில் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிப்பா நீங்கள் இங்கேயே இருங்க, நான் போய் வந்து வேண்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கோயில் குளத்துக்கிட்ட வந்து வராங்க. வந்தோடனே வந்து ஆண்டாள் வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நூறு குடம் வந்து நூற்றி எட்டு குடம் தண்ணி ஊற்றுற அப்படின்னு வேண்டிக்கிட்ட அப்படின்னோடனே, ஆதிக்காக நான் என்ன வேணாலும் செய்யலாம், ஏன்னா வந்து ஆதி மாதிரி ஒரு புருஷன் வந்து கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும், அவரை வந்து பிரிஞ்சு எக்காரணம் கொண்டு மறுபடியும் நான் பிரிஞ்சிடக்கூடாது, அவரை விட்டு போய் என்னை மறுபடியும் போயிட்டாருன்னு வச்சுக்க எனக்கு எவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்கும் தெரியுமா அப்படின்னு வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே சொல்கிறேன், நீயும் சரி ஆதியும் சரி ரெண்டு பேரும் பல வருஷங்கள் ஒன்றா இருந்து தமிழோட சந்தோஷமாக வாழணும்னு தான் என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வாசுவை நினச்சிக்கிட்டு வந்து ஆதியும் பாரதியும் வந்து எப்போவுமே ஒத்துமையாக இருக்கணும், அதுக்கு நீ தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழ் வேண்டுறாங்க. அதோட முடியுது.